Hello friends, welcome to my channel Baby Food Magic. இன்றைக்கி பேபிஸ்க்கு ரொம்பவே ஹெல்த்தியான முளைக்கட்டின ராகி மாவு வீட்லேயே எப்படி ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பேபிஸ்க்கு ராகி இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது நார்மலாகவே இன்ட்ரடியூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு 3 நாளைக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி பார்த்துட்டு பேபிஸ்க்கு நல்லா செட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி முளைக்கட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். முளைக்கட்டி ட்ரை பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக பேபிஸ்க்கு குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணி ஒரு 3 நாளைக்கு கொடுத்து பாருங்கள். செட் ஆனதுக்கப்புறம் ரெகுலராக வந்து கொடுக்கலாம். இந்த முளைக்கட்டின ராகி மாவை வந்து பேபிஸ்க்கு நம்ம 6 மாதத்தில் இருக்க பேபிஸ்லேருந்தே வந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் 2 டம்ளர் வந்து ராகி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து குவான்டிட்டி நிறையா செஞ்சுட்டு கூட நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு 2 வாரம் வரைக்கும் நீங்கள் வெளியே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே யூஸ் பண்ணுறீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இந்த ராகியை வந்து இப்போ நல்லா வந்து தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். ராகியில் வந்து நிறைய கல் தூசுலாம் இருக்கும். அதனால் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. எந்த தூசு அழுக்கு எதுவுமே இல்லாத மாதிரி நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டு இந்த அளவுக்கு நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டு ஒரு 8லேருந்து 12 மணி நேரத்துக்கு பார்த்திங்கன்னா ராகி வந்து நல்லா வந்து ஊறணும். நல்லா ஊறி வந்துச்சு அப்படின்னா தான் வந்து நமக்கு முளை கட்டுறதுக்கு வந்து ராகி வந்து நல்லா வரும். ஸோ ஒரு நைட் ஃபுல்லாக நல்லா வந்து ராகியை ஊற வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து ராகி நல்லா ஊறினதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதில் இருக்கக்கூடிய தண்ணியை எடுத்துட்டு இன்னும் ஒரு 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து முளை கட்டுறதுக்கு வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட முளை கட்டுற பாக்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதிலேயே கூட வந்து கட்டிக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து இந்த மாதிரி ஒரு ஒயிட் கிளாத்தை வந்து நல்லா ஈரப்படுத்திட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க ராகியை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக வந்து சுற்றிக்கோங்க. எந்த ஈரமும் இல்லாத மாதிரி தண்ணியெல்லாம் வந்து நல்லா பிழிஞ்சு விட்டு நல்லா டைட்டாக வந்து ரோல் பண்ணிவிட்டு நம்ம வந்து முளைக்கட்ட வச்சோம் அப்படின்னாலே வந்து நல்லா முளைக்கட்டி வந்துடும். இந்த ராகி வந்து 1லேருந்து 1.5 நாள் வந்து எடுக்கும் நல்லா வந்து முளைக்கட்டி வர்றதுக்கு. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து தண்ணியெல்லாம் புழிஞ்சிட்டு அந்த பவுல்லையே வச்சுட்டு மேலே வந்து லைட்டாக, ரொம்ப டைட்டாக வேணாம், சும்மா வந்து லேசாக வந்து இந்த மாதிரி ஒரு தட்டு போட்டு மூடிட்டு 1லேருந்து 1.5 நாள் வச்சிங்க அப்படின்னாலே நல்லா வந்து முளைக்கட்டி வந்துடும். நான் வந்து ஒரு நாள் தான் வச்சேன். எனக்கு வந்து அதுக்கே வந்து ராகி நல்லா வந்து முளைக்கட்டி வந்துருச்சு. இந்த அளவுக்கு பாருங்கள் நல்லா வந்து முளைக்கட்டி வந்திருக்கு. உங்களுக்கு அந்த அளவுக்கு முளைக்கட்டி வரல அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட ஒரு அரை நாள் வந்து சேர்த்து விட்டுக்கலாம். பட் ஆனால் ஒரு நாள்லேயே வந்து நல்லா வந்து முளைக்கட்டி வந்துடும். நார்மலாக நம்ம ராகியை பேபிஸ்க்கு கொடுக்கறத விட இந்த மாதிரி முளைக்கட்டி கொடுக்கும் போது அதில் இருக்கக்கூடிய நியூட்ரிஷன் வேல்யூஸ்லாம் பேபிஸ்க்கு டபுள் மடங்கு வந்து கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு கிளாத்தில் வந்து நம்ம முளைக்கட்டி வச்சுருக்க ராகியெல்லாம் நல்லா கை வச்சு உதுத்து விட்டுக்கோங்க. ஏன்னா முளைக்கட்டி வரும்போது ஒன்றோட ஒன்று வந்து நல்லா வந்து சேர்ந்து இருக்கும். அது வந்து நல்லா ட்ரை ஆகாது. அதனால் கையில் இந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டு நல்லா வந்து பரப்பி விட்டு ஒரு நல்லா வெயில் அடிக்கும் போது ஒரு 1லேருந்து 2 மணி நேரம் வச்சிங்க அப்படின்னாலே வந்து நல்லா ஈரப்பதெல்லாம் போய் நல்லா வந்து ட்ரை ஆகி வந்துடும். இப்போ பாருங்கள் இந்த அளவுக்கு ராகி வந்து நல்லா வந்து ட்ரை ஆகி வந்ததுக்கப்புறம் இப்போ இதை நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாது, நல்லா வந்து காய வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ இதை வந்து முழுக்க முழுக்க லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 7 to 10 minutes வந்து பொறுமையாக வந்து வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா முளை கட்டினது எல்லாமே வந்து கருகி போயிடும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 7 to 10 மினிட்ஸ்க்கு வந்து ஸ்லோவாக வந்து நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக வந்து இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துட்டு நான் வந்து இன்றைக்கி இதோடையே பார்த்திங்க அப்படின்னா வந்து நட்ஸு வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். இல்லை நீங்கள் நட்ஸு வந்து கொடுத்து பேபிஸ்க்கு பழக்கம் இல்லை அப்படிங்கும் போது நீங்கள் இந்த மாதிரி ராகியை மட்டும் ப்ளெயினாக வந்து அரைச்சி கூழ் செஞ்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் பேபிஸ்க்கு என்னென்ன நட்ஸ்லாம் கொடுத்து பழக்கப்படுத்திருக்கீங்களோ நீங்கள் அதெல்லாம் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா பாதாம், முந்திரி, பிஸ்தா, வால்நட் இதெல்லாம் வந்து எடுத்திருக்கேன். நட்ஸ் எடுக்கிறது வந்து முழுக்க முழுக்க உங்களோட சாய்ஸ் தான். இதையும் இதோடய ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து இந்த அளவுக்கு ஆற வச்சுட்டு நம்ம வந்து மிக்சியில் வந்து நல்லா வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் குவான்டிட்டி நிறையா செய்கிறீங்க அப்படின்னா வந்து நீங்கள் கடையில் கொடுத்து கூட வந்து நல்லா மாவாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து 6 months பேபிஸ்க்கு ஃபஸ்ட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு டைம் வந்து சலிச்சிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா செட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 10 மாதத்துக்கு மேலே இருக்க பேபிஸ்க்கெலாம் நம்ம சலிக்கவே தேவையில்ல. நல்லா வந்து அப்படியே வந்து செஞ்சு கொடுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வந்து மாவாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணுற ஸ்பூனோ பிளேட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிற பாக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக எந்த ஈரப்பதமுமே இருக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு நிறையா நாளைக்கு வந்து வரும். இன்னும் நல்லா வந்து ஒரு 4 to 5 minutes வெளியே நல்லா ஆற வச்சுட்டு நம்ம இதை வந்து நல்லா ஏர்டைட்டான கண்டெய்னரில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா எந்த ஈரப்பதமுமே இருக்கக்கூடாது. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ராகி மாவு வந்து எடுத்துட்டு ஒரு 1லேருந்து 2 நிமிஷத்துக்கு வந்து லைட்டாக லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. அப்போ வந்து அதோட டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். வறுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு எந்த கட்டியும் இல்லாத மாதிரி நல்லா வந்து கலக்கி எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து கலக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருந்தால் இந்த மாதிரி விஸ்க் யூஸ் பண்ணி கூட நல்லா வந்து கலக்கிட்டு எடுத்துக்கோங்க. மெயினாக ராகியில் பார்த்திங்கன்னா அயன் கண்டென்ட் வந்து நிறையா இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முளைக்கட்டி கொடுக்கும் போது நார்மலாக கொடுக்கறத விட 10 டைம்ஸ் வந்து அதில் அயன் கண்டென்ட் வந்து நிறையா இருக்குது. அது பேபிஸ்க்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். அதே மாதிரி பேபிஸோட பிரைன் டெவலப்மெண்ட்டுக்கு தேவையான ஃபோலேட் இந்த மாதிரி ஏகப்பட்ட சத்துக்கள் வந்து இதில் நிறைய இருக்குது. மெயினாக பார்த்திங்க அப்படின்னா வந்து இதில் கால்சியம்லாம் நிறையா இருக்கனால பேபிஸோட போன் டீத்துக்கெலாம் நல்லா ஸ்ட்ராங்காக டெவலப் ஆகும். இன்றைக்கி நான் இதோட மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு செவ்வாழைப்பழம் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நார்மல் வாழைப்பழம் இல்லை பார்த்திங்கன்னா நேந்திர வாழைப்பழம் நீங்கள் எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ஆப்பிள் கூட ஸ்டீம் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரெட் பனானாலையுமே பார்த்திங்கன்னா பேபிஸ்க்கு நல்லா வெயிட் கெயின் ஆகிறதுக்கு இது எல்லாத்துக்குமே இதில் நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. இல்லை நீங்கள் வந்து பனானா இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ப்ளெயினாக கூட வந்து செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி பனானாவோடு கொடுக்கும் போது அதில் நேச்சுரலாகவே ஸ்வீட் டேஸ்ட் இருக்கனால பேபிஸ் வந்து நல்லா விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. இந்த அளவுக்கு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துகிட்டு கூழை வந்து நான் அதில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
இந்த கூழில் பார்த்திங்கன்னா வந்து பேபிஸ்க்கு தேவையான நிறைய சத்துக்கள் இருக்குது. மெயினாக அவங்க நல்லா வெயிட் கெயின் ஆகிறதுக்கு, அவங்களோட டைஜஷன், நம்ம முளைக்கட்டி கொடுக்கும் போது பேபிஸோட டைஜஷன் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ப்ரோட்டீன் கண்டென்ட் வந்து பேபிஸ்க்கு டபுள் மடங்கு கிடைக்கும். நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கனால பேபிஸோட இம்யூன் சிஸ்டமும் நல்லா ஸ்ட்ராங்காக டெவலப் ஆகும். மறக்காமல் உங்கள் பேபிஸ்க்கு நார்மலாக ராகி கூழ் கொடுக்கறத விட இந்த மாதிரி முளைக்கட்டி கொடுத்து பாருங்கள். பேபிஸோட வெயிட் கெயின்லேயோ அவங்களோட க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கும் இது வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். மறக்காமல் உங்கள் பேபிஸ்க்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ராகி மாவு வந்து இந்த மாதிரி கூழ் தான் செஞ்சு கொடுக்கணும்னு கிடையாது. நீங்கள் இட்லி தோசை செய்யும் போதும் நீங்கள் அதில் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் பேன் கேக் செய்யும் போது கூட இந்த மாவை யூஸ் பண்ணி செய்யலாம். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். மறக்காமல் உங்கள் பேபிஸ்க்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லையான்ட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my videos.